அனைத்து பெற்றோர்களுக்கும் வணக்கம். நான் குழந்தைகள் நல மருத்துவர் Dr. SUBBIAH. குழந்தை வளர்ப்பு பாணிகள், Parenting Styles பற்றி பெற்றோர்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி இப்போது நான் விளக்கப் போகிறேன். மனிதர்கள் அனைவரும் உருவத்தில் ஒன்றாகத்தான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களின் எண்ணங்களில், செயல்களில்தான் எத்தனை வேறுபாடுகள். சிலர் அமைதியின் வடிவமாக இருக்கிறார்கள், சிலரோ எப்போதும் கோபத்துடனே இருக்கிறார்கள். சிலர் பொறுமையுடன் அனைத்தையும் சகித்து கொண்டே இருக்கிறார்கள். சிலர் எப்போதும் பரபரப்பாகவே இருக்கிறார்கள். சிலர் கடின உழைப்புடன் முன்னேறிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் சிலரோ எப்போதும் சோம்பேறிகளாகவே இருக்கிறார்கள். சிலர் எப்பொழுதும் ஆனந்தமாகவே இருக்கிறார்கள். சிலரோ எப்போதும் சோகமாகவே இருக்கிறார்கள். சிலர் அடுத்தவர்களை ஏமாற்றிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் பலரோ எப்பொழுதும் ஏமாந்து கொண்டே இருக்கிறார்கள். ஏன் இப்படி? இதை பின்னோக்கி ஆராய்ந்து பார்த்தால் அதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுவது அவர்களின் குடும்ப சூழ்நிலையும் அவர்கள் வளர்க்கப்பட்ட விதமும் தான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே. ஏன் அன்னை வளர்ப்பினிலே? அப்படி என்றால் அப்பாவுக்கு பங்கு இல்லையா? இருக்கிறது. ஆனால் அவருடைய பங்கு தாயின் முன்னால் மிகவும் சிறியது. ஏனென்றால் அன்னையின் அன்பு எதையும் எதிர்பாராதது, சுயநலமற்றது. ஒரு குடும்பத்தில் தந்தை இறந்து விட்டாலோ அல்லது பிரிந்து விட்டாலோ அந்த தாய் எப்பாடுபட்டாவது தன் குழந்தைகளை வாழ்வில் முன்னேறச் செய்து விடுவாள். அந்த தாய் எத்தனை துன்பங்களையும் தாங்கிக் கொள்வாள், எந்த போராட்டத்தையும் சந்திப்பாள். அவளுக்கு இருக்கும் ஒரே இலக்கு தன் குழந்தையின் சந்தோஷமும் முன்னேற்றமும் மட்டுமே. ஆனால் ஒரு குடும்பத்தில் ஒரு தாய் இறந்துவிட்டால் அந்த தந்தை உடனே மறுமணம் செய்து கொள்வார். அதன் பின்பு அந்த குழந்தைகளின் நிலைமை மிகவும் பரிதாபத்துக்குரியது. எனவேதான் ஒவ்வொரு மனிதனும் இன்று அவன் இருக்கும் நிலைக்கு அவன் குடும்ப சூழ்நிலையும் வளர்க்கப்பட்ட விதமும் தான் காரணம். இதை அடிப்படையாக வைத்து நான் இப்போது குழந்தை வளர்ப்பு பாணிகளையும் அதன் நன்மைகளையும் விளைவுகளையும் பற்றி பேசப் போகிறேன். ஒரு பெற்றோர் தன் குழந்தை எவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள்? தன் குழந்தை ஒரு கீழ்ப்படிதல் குழந்தையாக, நல்ல கல்வி செயல்திறன் கொண்ட குழந்தையாக, ஆனந்தமான குழந்தையாக, நல்ல சமூக திறன்கள் உள்ள குழந்தையாக, சுதந்திரமான குழந்தையாக, எதற்கும் கோபம் கொள்ளாத குழந்தையாக, எந்தவித குற்றச் செயல்களிலும் ஈடுபடாத குழந்தையாக, எந்த மன பிரச்சனைகள் இல்லாத குழந்தையாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் ஒழுக்கமான பொறுப்பான குழந்தையாக இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஒழுக்கமான பொறுப்பான குழந்தையை வளர்க்க என்ன செய்ய வேண்டும்? அதற்கு 3 வழிகள். ஒன்று, தெளிவான விதிகளை உருவாக்க வேண்டும். குழந்தைகளுடன் கலந்துரையாடிய பிறகு. வரம்புகளை அமைக்க வேண்டும். எதெல்லாம் செய்யணும், எதெல்லாம் செய்யக்கூடாது என்ற வரம்புகளை அமைக்க வேண்டும். விதிகளை பின்பற்றவில்லை என்றால் விளைவுகளை செயல்படுத்த வேண்டும். விளைவுகளை செயல்படுத்துதல் என்றால் அது தண்டனையை பயன்படுத்துவது அல்ல. அதற்கு 2 வழிமுறைகள் உள்ளன. ஒன்று டைம் அவுட், இன்னொன்று சலுகைகளை நீக்குதல். டைம் அவுட் என்பது ஒரு குழந்தையை அமைதியாக ஒரு இடத்தில் ஒரு 3 முதல் 5 நிமிடங்கள் உட்கார வைப்பது. டைம் அவுட் என்பது ஒரு நடத்தை மாற்றும் உத்தி. மோசமான நடத்தையை வலுப்படுத்தும் சூழலில் இருந்து ஒரு குழந்தையை நீக்கி அமைதியாக ஒரு இடத்தில் 3 முதல் 5 நிமிடங்கள் உட்கார வைப்பது. இரண்டாவது, சலுகைகளை நீக்குதல். ஒரு குழந்தைக்கு பிடித்த பொம்மையை 24 மணி நேரம் எடுத்து வைப்பது. தொலைக்காட்சி அல்லது கணினி சலுகைகளை 24 மணி நேரம் நீக்குவது. இப்பொழுது Parenting Styles, குழந்தை வளர்ப்பு பாணிகளை பற்றி பேசலாம். 4 வகை குழந்தை வளர்ப்பு பாணிகள் உள்ளன. முதலாவது கட்டுப்பாட்டு வகை குழந்தை வளர்ப்பு பாணி. இரண்டாவது பெர்மிசிவ் லீனியன்ட் பேரண்டிங், அனைத்தையும் அனுமதிக்கும் அதிக செல்லம் கொடுக்கும் குழந்தை வளர்ப்பு பாணி. அன்இன்வால்வ்டு பேரண்டிங், ஈடுபாடு இல்லாத குழந்தை வளர்ப்பு பாணி. அன்பு மற்றும் உறுதியான குழந்தை வளர்ப்பு பாணி, கைண்ட் அண்ட் ஃபர்ம் பேரண்டிங். முதலாவது வகை கண்ட்ரோல் டைப் பேரண்டிங், அத்தாரிட்டேரியன், கட்டுப்பாட்டு வகை குழந்தை வளர்ப்பு பாணி என்றால் என்ன? இவ்வகையான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகள் மீது அதிக எதிர்பார்ப்புகளை வைப்பார்கள். அதற்காக கடுமையான விதிகளை உருவாக்குவார்கள். அந்த குழந்தையின் கருத்தை சிறிதும் பொருட்படுத்தாமல் விளைவுகளை செயல்படுத்துவார்கள். They expect blind obedience. தண்டனையை பயன்படுத்துவார்கள். இதன் விளைவுகள் என்ன? முதலில் அந்த குழந்தைக்கு பயம் ஏற்படுகிறது. அந்த பயத்தினால் அந்த குழந்தை தாழ்வு மனப்பான்மையுடன் வளர்கிறார்கள். பயத்தினால் வகுப்பில் சந்தேகங்களை கேட்பதில்லை. தெரிந்த பதில்களை தைரியமாக சொல்வதில்லை.
அவர்கள் பாதுகாப்பற்றதாக உணர்வார்கள். குறைவான நண்பர்கள் மட்டுமே இருப்பார்கள். அதிக கவலை கொள்வார்கள். குறைந்த கல்வி செயல்திறன் பள்ளியில், கல்லூரியில். மோசமான சமூக திறன்கள், புவர் சோசியல் ஸ்கில்ஸ். மன அழுத்தம் ஏற்படுகிறது. மனப்பதட்டம் ஏற்படுகிறது. நான் தவறு செய்யக்கூடாது என்று எப்போதும் எண்ணிக்கொண்டே இருப்பார்கள். தனக்கு பிடித்த படிப்பை விட பெற்றோர்கள் தேர்ந்தெடுத்த படிப்பை தான் படிப்பார்கள். தனக்கு பிடித்த வேலையை விட தனக்கு கிடைத்த வேலையை செய்வார்கள் பயத்தினால். அலுவலகத்தில் இவர்களை அனைவருக்கும் பிடிக்கும். ஏனென்றால் இவர்கள் எதற்கும் முடியாது என்று சொல்ல மாட்டார்கள் பயத்தினால். அவர்களால் முடியாது என்ற சூழ்நிலையிலும் அவற்றை ஒத்துக்கொள்வதால் அதிக மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். அதனால் குடும்ப வாழ்க்கையிலும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. புதிய முயற்சிகளை மேற்கொள்ள மாட்டார்கள். தன்னிடம் இருப்பதை வைத்து சுய திருப்தி அடைந்து கொள்வார்கள். இப்பொழுது இரண்டாவது வகை, அனைத்தையும் அனுமதிக்கும், அதிக செல்லம் கொடுக்கும், அதிகம் பாதுகாக்கும் குழந்தை வளர்ப்பு பாணி, Permissive, lenient and over protective type parenting. அதிகம் பாதுகாக்கும் குழந்தை வளர்ப்பு பாணி என்றால் என்ன? இவ்வகையான பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு ஒரு தங்க கூண்டு கட்டுகிறார்கள். அதாவது தன் குழந்தை வெளியே விடாமல் வீட்டிலேயே பூட்டி வைத்து வளர்ப்பது. அந்த குழந்தைக்கு ஏதேனும் புண்படுத்தும் உணர்வுகள், தோல்வி மற்றும் ஏமாற்றங்கள் போன்றவை ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அதிகம் பாதுகாக்கக்கூடிய பெற்றோர்கள் இவர்கள். இந்த பிரிவில் உள்ள பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை பற்றி எல்லாவற்றிற்கும் பயப்படுகிறார்கள். தன் குழந்தைக்கு ஏதாவது நடந்து விடுமோ என்று பயந்து கொண்டே இருப்பார்கள். எப்பொழுதும் குழந்தையை கண்காணித்து கொண்டே இருப்பார்கள். அதனால் இதற்கு ஹெலிகாப்டர் குழந்தை வளர்ப்பு பாணி என்றும் அழைக்கப்படுகிறது. அவர்களின் குழந்தையின் அன்றாட வாழ்க்கை மற்றும் முடிவுகளை பெற்றோர்களே எடுப்பார்கள். எந்த ஒரு துயரத்தையும் ஏற்படுத்தாத ஒரு சிறிய காயத்திற்கு கூட அதிகம் கவலைப்படுவார்கள். அனைத்தையும் அனுமதிக்கும் என்றால் வீட்டில் குழந்தை என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்து விடுவது, இல்லை என்று சொல்வதே இல்லை.
அதிக செல்லம் கொடுத்தல், வீட்டில் குழந்தைதான் வைத்ததுதான் சட்டம், அவங்க என்ன சொன்னாலும் பெற்றோர்கள் கேட்கணும், இது மாதிரி ஒரு குழந்தை வளர்ப்பு பாணி. ஸோ இவ்வகையான பெற்றோர்கள் எந்த விதிகளையும் உருவாக்க மாட்டார்கள், அல்லது சில விதிகளை மட்டும்தான் உருவாக்குவார்கள். வீட்டில் எந்தவித கட்டுப்பாடுகளையும் செயல்படுத்த மாட்டார்கள். பெரும்பாலான விதிகள் சீரற்றவை, அவற்றை தொடர்ந்து செயல்படுத்த மாட்டார்கள். விதிகளை பின்பற்றவில்லை என்றாலும் விளைவுகளை செயல்படுத்த மாட்டார்கள். அவர்கள் தவறாக நடந்து கொண்டாலும் அவர்களை கண்டிக்க மாட்டார்கள். இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன? இந்த குழந்தைக்கு அதிகம் செல்லம் கொடுத்து வளர்ப்பதால் எதற்கெடுத்தாலும் அடம் பிடிப்பார்கள், பொறுப்பற்றவர்களாக இருப்பார்கள், கீழ்ப்படியாத குழந்தையாக வளர்வார்கள், அதிகம் பொய் சொல்வார்கள், அதிகம் தொலைக்காட்சி மற்றும் கணினி பார்ப்பார்கள். ஏனென்றால் கட்டுப்பாடு கிடையாது. அந்த கட்டுப்பாடு என்பது உணவிலும் கிடையாது என்பதால் அதிக உடல் பருமன் ஏற்படுகிறது. வகுப்பிலும் ஒழுக்கத்தை கடைபிடிக்க மாட்டார்கள். அதனால் சக நண்பர்களுடன் அடிக்கடி சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். தான் செய்யும் குற்றங்களுக்கு மற்றவர்களை குறை கூறுவார்கள். அடுத்தவர்களை அதிகம் கேலி செய்வார்கள். அவர்களுக்கு மோசமான சுய கட்டுப்பாடு என்பது உண்டு. எதிர்மறையான குழந்தையாக வளர்வார்கள். கொஞ்சம் பெரிய குழந்தை ஆனதுக்கப்புறம் வீட்டில் கண்டிக்க ஆரம்பித்தால் சொல் பேச்சு கேட்பதில்லை. அவர்கள் எதற்கெடுத்தாலும் எதிர்த்து பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் அதிக கோபம் கொள்கிறார்கள். கல்வியில் நாட்டம் அற்றவர்களாக இருப்பார்கள். குறைந்த உணர்ச்சி புரிதல், அடுத்தவர்களின் உணர்வுகளை புரிவதில் குறைவாக இருப்பார்கள். உறவுகள் மற்றும் சமூக தொடர்புகளில் அதிக சிக்கல்களை எதிர்கொள்வார்கள். பெரும்பாலான மாணவர்கள் கல்லூரிகளில் கட்டுப்பாடற்ற கல்லூரிகளிலேயே அதிகம் படிக்க விரும்புவார்கள். அலுவலகத்தில் மற்றவர்களை அனுசரித்து செல்ல மாட்டார்கள். அடுத்து மூன்றாவது வகை அன்இன்வால்வ்டு பேரண்டிங், ஈடுபாடு இல்லாத குழந்தை வளர்ப்பு பாணி இது, அல்லது புறக்கணிப்பு வகை குழந்தை வளர்ப்பு பாணி. இதில் இரு பெற்றோர்களும் வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களுக்கு வேலை செய்யும் இடத்திலும் குடும்பத்திலும் அதிக மன உளைச்சலுக்கு பெற்றோர்கள் ஆளாகிறார்கள்.
சில நேரங்களில் குறைந்த சமூக பொருளாதார நிலையில் உள்ள குடும்பத்தில் அதிக குழந்தைகள் இருந்தால் அந்த பெற்றோர்களால் அந்த குழந்தைகளை சரியாக கவனிக்க முடியாது. அவர்கள் வீட்டில் எந்த விதிகளும் கிடையாது, எந்த எதிர்பார்ப்புகளும் கிடையாது. அவர்கள் குழந்தைகளுடன் நேரம் செலவிட மாட்டார்கள். குழந்தையின் பள்ளி அல்லது வீட்டுப்பாடம் பற்றி கேட்க மாட்டார்கள். பள்ளி நிகழ்வுகள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பை தவிர்ப்பார்கள். இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன? குழந்தை தன்னம்பிக்கை அற்ற குழந்தையாக வளர்கிறது. எதிலும் விருப்பமில்லாத குழந்தையாக வளர்கிறார்கள். மன அழுத்தத்திற்கு ஆளாகிறார்கள். பள்ளியில் மோசமான செயல்திறன், அதிக மன பிரச்சனைகளுக்கு ஆளாகிறார்கள். அதனால் போதை பழக்கத்திற்கும் புகை பழக்கத்திற்கும் அடிமையாகிறார்கள். அடுத்தவர்களுடன் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பார்கள். குற்றச் செயல்களில் ஈடுபடுவார்கள். அதனால் இளம் வயதிலே சிறைக்கு செல்லவும் வாய்ப்பு உள்ளது. நான்காவது வகை அன்பு மற்றும் உறுதியான குழந்தை வளர்ப்பு பாணி. இதிலும் பெற்றோர்கள் விதிகளை உருவாக்குவார்கள். ஆனால் அந்த விதிகள் அனைத்தும் தெளிவான விதிகளாக இருக்கும். தண்டனைகளை பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் விளைவுகளை செயல்படுத்துவார்கள். டைம் அவுட் மற்றும் சலுகைகளை நீக்குதல் போன்ற விளைவுகளை செயல்படுத்துவார்கள். குழந்தைக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருப்பார்கள். இதனால் என்னென்ன விளைவுகள் ஏற்படுகின்றன? அந்த குழந்தை சந்தோஷமான குழந்தையாக வளரும். சிறந்த சமூக திறன்களுடன் வளர்வார்கள். நல்ல கல்வித்திறனுடன் வளர்வார்கள். அதிக சுயமரியாதை மற்றும் தன்னம்பிக்கையுடன் வளர்வார்கள். சுதந்திரமான குழந்தையாக வளர்வார்கள். அவர்களுக்கு மனநோய்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. வாழ்வில் அதிக சாதனை படைக்கிறார்கள். எனவே அன்பு மற்றும் உறுதியான குழந்தை வளர்ப்பு பாணி மூலம் நாம் குழந்தைகளை ஆக்கப்பூர்வமான, அன்பான மற்றும் நம்பிக்கையான குழந்தையாக மாற்ற முடியும். நன்றி.